கும்பகோணம் அருகே உத்தம்தானி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். கும்பகோணம் அருகே கல்லூர் அடுத்த உத்தம்தானி பகுதியில் அரசு நேரடி கொல் நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்த நெல்லை அறுவடை செய்து இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனைக்காக குவித்து வைத்துள்ளனர். கடந்த பதினைந்து நாட்களாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் பதினைந்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி உள்ளன. இதனிடையே விவசாயிகள் கொண்டு வந்த சுமார் ஐயாயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் திறந்த வெளியில் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மழை பெய்ததால் கொள்முதல் நிலையத்தில் திறந்த வெளியில் வைக்கப்பட்டுள்ள ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
மூணு ஏக்கர் நெல் அது இப்போ என்ன எல்லாமும் முளைச்சி போச்சு. ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சதில்ல, களை மட்டம் இல்லை. ம களை மட்டம் இல்லை. அவங்கள கேட்கறதுக்கு மட்டமாக உள்ள களத்தில் கொண்டு நெல் கொட்டுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க மூட்டை அடுக்கிக்கிட்டு ம களை மட்டம் இல்லாமல் கிடக்கு.
இப்போ தேங்கி இருக்கிறது ஒரு பத்தாயிரம் மூட்டை தேங்கி இருக்குங்க.
போட வேண்டியது.
போட வேண்டியது வந்து ஒரு மூவாயிரம் முந்நூறு நானூறு சிற்பம் இருக்குது. ஒரு நா ஒரு நாலாயிரம் மூட்டை போட வேண்டி இருக்குங்க. இந்த ரெண்டு நாள் கடுமையான மழையினால் ரொம்ப விவசாயி பாதிக்கப்பட்டிருக்காங்க நனைஞ்சு.